tnpscgroup four தேர்வு மாதிரி வினா விடை திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும். ரூட்டு மூணு ரூட்டு மூணு ரூட்டு மூணின் மதிப்பு மூன்று, ஆப்ஷன் பி. மைனஸ் பதினாறு ப்ளஸ் நாலுக்கு சமமானது எது? ஆப்ஷன் சி பதினாறு. X by Y is equal to ஆறு பை அஞ்சு எனில் X squared plus Y squared by X squared minus Y ஸ்கொயர்டின் மதிப்பு காண்க. சி ஆப்ஷன் அறுபத்தி ஒன்று பை பதினொன்று. முப்பத்தி எட்டு இன்ட்டு முப்பத்தி எட்டு இன்ட்டு முப்பத்தி எட்டு ப்ளஸ் முப்பத்தி நாலு இன்ட்டு முப்பத்தி நாலு இன்ட்டு முப்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தெட்டு இன்ட்டு இருபத்தெட்டு இன்ட்டு இருபத்தெட்டு மைனஸ் மூணு இன்ட்டு முப்பத்தி எட்டு இன்ட்டு முப்பத்தி நாலு இன்ட்டு இருபத்தி எட்டு பை முப்பத்தி எட்டு இன்ட்டு முப்பத்தி எட்டு ப்ளஸ் முப்பத்தி நாலு இன்ட்டு முப்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தெட்டு இன்ட்டு இருபத்தெட்டு மைனஸ் முப்பத்தெட்டு இன்ட்டு முப்பத்தி நாலு மைனஸ் முப்பத்தி நாலு இன்ட்டு இருபத்தெட்டு மைனஸ் முப்பத்தெட்டு இன்ட்டு இருபத்தெட்டின் மதிப்பு நூறு. சுருக்குக. X cube by X minus Y plus Y cube minus Y minus X. விடை வந்து X squared plus X Y plus Y squared. எக்ஸின் மதிப்பு காண்க. Three X plus two is equal to three X plus இரநூத்தி பதினாறு. விடை வந்து மூன்று. சுருக்குக. இருபது ப்ளஸ் எக்ஸு எயிட் இன்ட்டு ரெண்டு ப்ளஸ் ஆறு இன்ட்டு மூணு மைனஸ் பத்து பை அஞ்சு. விடை வந்து ஐம்பத்தி ரெண்டு. Two X by one plus one by one plus X minus one minus X is equal to one எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. விடை வந்து ரெண்டு பை மூணு, B option. Y minus one by Y is equal to ஆறு எனில் Y cube minus one by Y கியூபின் மதிப்பு இரநூத்தி முப்பத்தி நாலு, ஆப்ஷன் சி. சுருக்குக. பதினாலு பி அஞ்சு Q cube by two P squared Q minus twelve P cube Q four minus three Q squared. விடை வந்து three P cube Q two. ஒரு மிகைமுழுவை எண்பத்தி எட்டால் வகுக்கும்போது மீதி அறுபத்தி ஒன்று கிடைக்கிறது. அதே மிகைமுழுவை பதினொன்றால் வகுக்கும்போது கிடைக்கும் மீதி என்ன?
ஆறு. த்ரீ பை பதினாறு, ஒன்று பை எட்டு, ஒன்று பை பன்னெண்டு, ஒன்று பை பதினெட்டு என்ற தொடர் வரிசையில் அடுத்த உறுப்பு என்ன? ஒன்று பை இருபத்தி ஏழு. ஒன்று கியூபு, ரெண்டு கியூபு, மூணு கியூபு அது வரையும் போய்கிட்டே இருக்குது. K cube is equal to நாற்பத்தி நாலாயிரத்தி நூறு எனில் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் நாலு அதுவே போயிட்டே இருக்குது. கேவோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரநூத்தி பத்து விடை. ஒரு தேர்வர் ஒவ்வொரு சரியான விடைக்கும் மூன்று மதிப்பெண் பெறுகிறார். தவறாக விடையளித்தால் ஒரு மதிப்பெண் இழக்கிறார். எண்பது வினாக்களுக்கும் விடையளித்த தேர்வர் நூற்றி அறுபது மதிப்பெண் பெறுகிறார் எனில் அவர் தவறாக விடையளித்த வினாக்களின் எண்ணிக்கை என்ன? இருபது. இரண்டு எண்களின் கூடுதல் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அவற்றின் வித்தியாசம் பதினாறு எனில் அவ்விரண்டு எண்களையும் காண்க. நூற்றி இருபது, நூற்றி முப்பத்தி ஆறு ஆப்ஷன் சி. விடுபட்ட எண்களை காண்க. நாலு, இருபத்தி ஏழு, பதினாறு, நூற்றி இருபத்தி அஞ்சு, முப்பத்தாறு டேஷ் அறுபத்தி நாலு. விடை வந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஏ. மூணு, ஒன்பது, இருபத்தி ஏழு எனும் பெருக்கு தொடரில் எட்டு உறுப்பு வரையிலான கூட்டுத்தொகையை காண்க. ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஒரு மாணவன் எட்டு பை ஒம்போதால் ஒரு எண்ணை பெருக்குவதற்கு பதிலாக எட்டு பை ஒம்போதால் வகுத்துவிட்டார். இதற்கு கிடைத்த விடைக்கும் உண்மையான விடைக்கும் உள்ள வித்தியாசம் முப்பத்தி நாலு எனில் அந்த எண் என்ன? நூற்றி நாற்பத்தி நாலு. பின்வருவனவற்றுள் எந்த ஒரு ஜோடி எண்கள் சார்பகா எண்கள்? பதினெட்டு, இருபத்தி அஞ்சு பி ஆப்ஷன். மூணு, ஆறு, ஒம்பது, பன்னெண்டு போயிட்டே இருக்கும். நூற்றி பதினொன்று என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் எத்தனை உறுப்புகள் அமைந்துள்ளது? முப்பத்தி ஏழு ஆப்ஷன் பி. கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் அமைந்த தவறான எண்ணை காண்க. பத்து, பதினாலு, இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, அறுபத்தெட்டு, நூற்றி முப்பத்தி ரெண்டு. விடை வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு. A is to B is equal to ரெண்டு is to அஞ்சு, பி is to C பதினஞ்சு is to seven எனில் A is to B is to C இஸ்டின் விகிதம் காண்க. ஆறு is to பதினஞ்சு is to ஏழு. X is to Y is equal to ஒன்று is to மூணு எனில் ஏழு X plus three Y is to two X plus Y is equal to பதினாறு is to அஞ்சு. ஒரு ரூபாய்க்கும் இருபது பைசாவுக்கும் உள்ள விகிதம் அஞ்சு is to ஒன்று. ரம்யா ஒவ்வொரு மாதமும் ரூபாய் இருபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு சம்பாதிக்கிறார். அதனை நாலு is to ஒன்று is to மூணு என்ற விகிதத்தில் முறையே கல்வி, சேமிப்பு மற்றும் இதர செலவுகள் செய்கிறார் எனில் அவர் சேமிக்கும் தொகை எவ்வளவு? விடை மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு.
X is to இருபத்தி நாலு is to மூணு is to எட்டு மைனஸ் என்பதில் எக்ஸின் மதிப்பு? சி ஆப்ஷன் ஒன்பது. ஒரு கோடு நான்கு பாகங்களாக பிரிக்கப்படுகிறது. அதன் விகிதங்கள் முறையே ஒன்று is to ரெண்டு is to மூணு is to ஆறு. கோட்டின் நீளம் தொள்ளாயிரத்தி அறுபது மில்லிமீட்டர் எனில் ஒவ்வொரு பாகத்தின் அளவை காண்க. சி ஆப்ஷன் எண்பது மில்லிமீட்டர் is to நூற்றி அறுபது மில்லிமீட்டர் is is to இரநூத்தி நாற்பது மில்லிமீட்டர் is to நானூற்றி எண்பது மில்லிமீட்டர். ஒரு உலோகக் கலவையில் தாமிரம் மற்றும் துத்தநாகத்தின் விகிதம் அஞ்சு is to மூணு. அவ்வுலோகக் கலவையில் தாமிரத்தின் எடை முப்பது is to முப்பது புள்ளி அஞ்சு கிராம் எனில் துத்தநாகத்தின் எடை? பதினெட்டு புள்ளி மூணு கிராம். செலவுகள் விகிதம் அஞ்சு is to ஏழாகவும் உள்ளது. ஒவ்வொரு மாதமும் அஞ்சாயிரம் சேமிக்கிறார் எனில் ஏபியின் மாத வருமானத்தை காண்க. மூவாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம். ஏ ஆப்ஷன் ஒம்பது பை பன்னெண்டுக்கு சமமான விகிதம் அல்ல. பத்து பை பதினஞ்சு. ரூபாய் ஐநூற்றி ஆறை ஒன்று பை ரெண்டு is to ரெண்டு பை மூணு is to மூணு பை நாலு என மூன்று பகுதிகளாக பிரிக்கும் பொழுது இவற்றின் முதல் பகுதி என்ன? நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஒரு பையில் ஒரு ரூபாய், ஐம்பது பைசா, இருபத்தி அஞ்சு பைசா நாணயங்கள் முறையே அஞ்சு is to ஆறு is to ஏழு is to என்ற விகிதங்கள் உள்ளன. அதன் மொத்த மதிப்பு எழுநூற்றி எண்பது எனில் ஒவ்வொரு நாணயங்களின் எண்ணிக்கை என்ன? நானூறு, நானூற்றி எண்பது, ஐநூற்றி அறுபது. மணி மற்றும் விஜயின் சம்பளம் நாலு is to அஞ்சு மற்றும் விஜய் மற்றும் குமாரின் சம்பள விகிதம் ரெண்டு is to மூணு. மணியின் சம்பளம் எட்நூறு எனில் குமாரின் சம்பளம் யாது? ஆயிரத்தி ஐநூறு. ஏ பை நாலு is equal to B by அஞ்சு is equal to C by ஆறு எனில் ஏபிசியை கண்டறிக. நாலு, அஞ்சு, ஆறு. அஞ்சு, எட்டு, இருபது எண்களுக்கான நான்காவது விகிதாசாரம் முப்பத்தி ரெண்டு. பின்வரும் எண்களை முப்பத்தி எட்டு என்றால் எக்ஸின் மதிப்பை கண்டறியவும். நாற்பத்தி மூணு. ஒரு மட்டைப்பந்துக்காரர் பத்து ஆட்டங்களில் சராசரியாக முப்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் எடுக்கிறார். அடுத்த ஆட்டத்தில் எத்தனை ஓட்டங்கள் எடுத்தால் அவருடைய சராசரி ஓட்டம் நான்கு அதிகரிக்கும்? எழுபத்தி ஆறு. ஒரு குழுவில் முப்பத்தி ஆறு மாணவர்கள் உள்ளனர். அவர்களின் சராசரி வயது பதினாலு வருடங்களாகும். அவர்களின் வயது சேர்க்கப்பட்ட பின் அந்த குழுவின் சராசரி வயது ஒன்று அதிகரிக்கப்படுகிறது எனில் அந்த ஆசிரியரின் வயது என்ன? ஐம்பத்தி ஒன்று. ஒரு வகுப்பில் உள்ள இருபது மாணவர்களின் சராசரி உயரம் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் என கணக்கிடப்படுகிறது. சரிபார்க்கும் போது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என்பதை நூற்றி முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என தவறாக எடுத்துக் கொள்ளப்பட்டதாக தெரிய வருகிறது. சராசரி சரியான சராசரி உயரம் காணவும். நூற்றி அறுபத்தி ஒன்று சென்டிமீட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை.